ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ் மோனிஸ் டைரி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Andaman இல் அது பேர் தாரணி மச்சின்னு சொல்லுவாங்க. அது குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவுக்கு ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனு வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு பிளாக் கலரில் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு 20-30 சின்ன வெங்காயம் போடுறோம். அது கூட ஒரு 20-30 பூண்டு பல்லும் சேர்த்துக்கிறோம். நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதில் 1லேருந்து 2 கொப்பு கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு ஒரு 4-5 பழுத்து தக்காளி நறுக்கி அதில் போடணும். போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தாளித்து விடணும். அது கூட ஒரு 5-6 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கோம். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் லேசாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு 3 மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம், கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வர. அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது சேர்த்து கொஞ்சம் அதோட பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி மாங்காய் போட்டிருக்கனால அதில் புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு அதில் கரைச்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குழம்புக்கு தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி மீனில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு விரட்டி வச்சுருக்கோம். அதை வந்து எடுத்து அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்குள்ளே கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மீனும் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தூளை தூவி இறக்கிடலாம். டேஸ்டான சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.